உங்கள் வீட்டில் இப்போ சாய்பாபா மாதிரியோ இல்லை ஆஞ்சநேயர் மாதிரியோ எந்த ஒரு நீங்கள் சிலை மாதிரி உருவம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் மல்லிப்பூ செலுத்துறீங்கன்னா அந்த மல்லிப்பூ வந்து போட போட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு போடுறீங்களோ இல்லை வாரத்தில் ஒரு நாள் போடுறீங்களோ போட்டு போட்டு பழசு எடுக்கிறீங்கன்னா அது வந்து குப்பையில் போடுவீங்க. அந்த தப்பை செய்யாதீங்க. சாமிக்கு போட்ட பூவை எடுத்து திருப்பி எங்கே போடுறீங்க? குப்பையில் போடுறீங்க. அவன் வந்து குப்பை தொட்டியில் போடுறான், அதில் எந்த யூஸும் இல்லை. அதை எடுத்து சேமிப்பு பண்ணணும். என்ன பண்ணணும்? சேர்த்து வைக்கணும், சேமிப்பு பண்ணி வைக்கணும்.
சேர்த்து வைக்கணும்.
அதை மாதிரி வாரம் வாரம் ஒரு வாரத்துக்கு டெய்லியும் போகிற மாதிரி இருந்தால் வாரத்தில் ஒரு நாள் ரொம்பிடும். மாதமாக வாரத்துக்கு ஒரு நாள் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு ரொம்பிடும். ஸோ அதை ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா அதை வந்து மிக்சியில் குடிச்சு பவுட்ரு ஆக்கிடணும். பவுட்ரு ஆக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டலாம். மறிக்கொழுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை மறிக்கொழுந்து கூட வேணாம். ஜவ்வாது காஞ்சி போன மல்லிப்பூ. ஸோ அந்த பூவை எடுத்து காய வச்சிடணும். அதுவே காஞ்சிரும். காயம் இருந்தால் நல்லா வெயிலில் முருகலாக காய வச்சுட்டு அதை பவுட்ரு ஆக்கணும். அதில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்துடணும். இதை கலந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அதே மல்லிப்பூவை நீங்கள் சாம்பிராணியில் போட்டு சாம்பலை தூவத்தை போடும்போது இதோட சேர்த்து நீங்கள் இதை போடணும். அப்போ பாருங்கள், வீட்டுக்குள்ளே தெய்வம் விளையாடும், வருமானம் பெருகும், மன நிம்மதி இருக்கும், வீட்டில் தரித்திரம் வராது, கந்திருஷ்டி விலகும், தீய சக்தி உள்ளே வராது, கெட்ட சக்தி உள்ளே வராது, ஒரு நெகட்டிவ் உள்ளே வராது. Hundred to hundred percent positive இருக்கும். ஏன்னா தெய்வத்துக்கு போட்ட பூவை நீங்கள் ஸோ என்ன பண்ணுறீங்க, தெய்வத்துக்கு போட்ட பூவை சாமி படத்துக்கு போட்ட பூவை காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு அது கூட வசியக்கூடிய ஜவ்வாது கலக்கணும். ஜவ்வாது கலந்து போடுறது சாம்பிராணி ப்ளஸ் இது போட்டால் வீடே நம்ம கம கமன்னு இருக்கும். வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ ஸ்மெல் வராது, ஆனால் அதோட ஸ்மெல்லே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வைப்ரேஷன் இருக்குது.